இங்கு கடுமையான சட்டங்கள் கொண்டு வராத வரை இங்கு எந்த ஒரு குற்றங்களும் குறைய போகிறதில்லை. சரிங்களா? கடுமையான சட்டங்கள் இங்கு தேவை. தனி மனித ஒழுக்கமும் இங்கு தேவை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் ஒரு பள்ளிக்கூடம் சென்ற பன்னெண்டாம் வகுப்பு மாணவியை வந்து ஒருத்தன் கத்தி எடுத்து குத்தி கொலை பண்ணிட்டான். ஏன்னா காதலிக்க மறுப்பு தெரிவித்த ஒரே காரணத்திற்காக ஒரு பள்ளிக்கூடம் சென்ற மாணவியை கத்தி எடுத்து குத்திட்டான். இது போன்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு மூ மூலையில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? ஒன்று கற்பழிப்பான், இல்லைன்னா கொலை பண்ணுவான். கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, கொலைக்கு கொலை. இது போன்ற சட்டங்கள் கொண்டு வராத வரை இங்கு எந்த ஒரு குற்றங்களும் குறைய போகிறதில்ல. சரிங்களா? அரபு நாடில் இருப்பது போன்று கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்தால் தான் இது போன்ற குற்றங்கள் எல்லாம் குறையும். எங்கேயாவது ஒரு மூலையில் கற்பழிப்பு, கொலை, கொள்ளை இது போன்ற சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி ஒரு பள்ளிக்கூடம் சென்ற ஒரு மாணவியை ஒருத்தன் கொலை பண்ணிட்டு அசால்ட்டாக போயிட்டான். மிஞ்சி மிஞ்சி போனால் அவனை நம்ம கைது பண்ணுவோம், ஜெயிலில் கொண்டு போய் போடுவோம். என்ன மறுபடியும் அவனுக்கு ஜாமீன் கொடுப்போம். அவன் தெனாவட்டாக சுற்றிக்கிட்டு அலைவான். பல ஆண்டுகள் கழித்து அது தீர்ப்பாகி மறுபடியும் அவனை கொண்டு போய் ஜெயிலில் போடுவோம். மிஞ்சி மிஞ்சி போனால் அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுப்போம். அப்படியே தூக்கு தண்டனை கொடுத்தா அவனை தூக்கில் போடுவோம்னா அதுவும் கிடையாது. சரிங்களா? அங்கே மனுவை போட்டு இங்கே மனுவை போட்டு அந்த தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைப்போம். சரி, ஆயுள் தண்டனையை ஆக்கி மக்கள் வரி பணத்தில் அவனுக்கு ஜெயிலில் போட்டு சாவத வரைக்கும் அவனுக்கு சாப்பாடு போடுவோம். சரிங்களா? இதனால் எந்த ஒரு குற்றங்களும் குறையாது. ஒருவன் ஒரு அப்பாவி உயிரை கொலை செய்தாம்னா அவனை தயவு செய்து கொலை செய்யுங்க அரசாங்கம். சரிங்களா? இங்கு கடுமையான சட்டங்கள் கொண்டு வராத வரை இங்கு எந்த ஒரு குற்றங்களும் குறைய போகிறதில்லை.